பக்தி கதைகள். எல்லா உயிர்களையும் நேசி. விவசாயி ஒருவர் தன் பண்ணையில் ஆயிரம் பசுக்களை வளர்த்தார். அவை நன்றாக பால் கறந்தன. கிடைத்த வருமானத்தில் பெரிய வீடு கட்டினார். மகளை பெரிய இடத்தில் கட்டி கொடுத்தார். இரண்டு மகள்களை நன்றாக படிக்க வைத்தார். அந்த பிள்ளைகளுடன் பொறுப்பானவர்கள். பசுக்களுடன் அவர்கள் அன்பாக வந்தனர். காலம் கடந்தன. பண்ணையில் இருந்த சில பசுக்களிடம் பால் வற்றி விட்டது. அவை வயதாகிவிட்டதால் பால் குறைந்து விட்டது என்பதை புரிந்து கொண்ட விவசாயி அடிமாட்டு வியாபாரிக்கு ஆள் அனுப்பினார். தன் மனைவியை அழைத்து, அடியே, சில மாடுகள் வயதாகிவிட்டது, பால் குறைந்து விட்டது. அதை அடிமாட்டுக்கு அனுப்பிவிட வேண்டியதானே, பணமும் கிடைக்கும் என்றான். அவள் அவமதித்தாள். இதை பிள்ளைகள் இருவரும் கேட்டனர். தந்தையிடம் சென்றனர். அப்பா, வயதாகிவிட்டால் எதற்குமே நாம் பயன்பட மாட்டோமா என்றனர். அதில் என்ன சந்தேகம்? நிற்கக்கூட முடியாது, கால்கள் தள்ளாடும், கைகள் நடுங்கும் என்றார் தந்தை. அந்த நேரத்தில் நம்மை யார் காப்பாற்றுவார்கள் என்ற பிள்ளைகளிடம், நம் வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தான் காப்பாற்ற வேண்டும். உதாரணத்துக்கு பெற்றவர்களை பிள்ளைகள் காப்பாற்ற வேண்டும் என பதிலளித்தார். அப்பா, நம் மாடுகள் வயதாகிவிட்டாலும் அவை இதுவரை நம்மோடு வாழ்ந்து பால் தந்து நம் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்துள்ளன. அவற்றை மட்டும் கொல்ல வேண்டும் என்கிறீர்களே, இது என்ன நியாயம்? நம்மை போல் நம் வளர்ச்சிக்கு காரணமாக அந்த விலங்குகளை நேசிக்க வேண்டும் அல்லவா என்ற பிள்ளைகளின் பேச்சு விவசாயியின் மனதில் சம்மட்டி அடித்தது போல் இருந்தது. மாடுகளை அடிமாட்டுக்கு அனுப்பும் எண்ணத்தை கைவிட்டு தனி இடத்தில் கட்டி வைத்து அவை இயற்கையாக மரணம் அடையும் வரை உணவு கொடுத்து வந்தார்.